ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிங்கப்பூர் ஒர்க் பெர்மிட் விதிகளில் வந்துள்ள மாற்றங்களின் முழு விவரங்கள். சிங்கப்பூர் மனிதவள அமைச்சகத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான புதிய விதிமுறைகளின்படி புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கான ஒர்க் பெர்மிட் தொடர்பான முழுமையான விவரங்கள். சிங்கப்பூரில் ஒர்க் பெர்மிட் என்பது வெளிநாட்டு தொழிலாளர்கள் சட்டப்பூர்வமாக வேலை செய்ய வழங்கப்படும் ஒரு அனுமதி சீட்டு ஆகும். சிங்கப்பூரில் ஸ்கில்டு மற்றும் செமி ஸ்கில்டு வெளிநாட்டு தொழிலாளர்கள் தங்கி வேலை செய்ய மனிதவள அமைச்சால் வழங்கப்படும் அனுமதி இது. புதிய விண்ணப்பதாரர்களுக்கு பதினெட்டு முதல் அறுபத்தோரு வயதுக்குள் இருக்க வேண்டும். புதுப்பித்தல் செய்வதற்கு அறுபத்தி மூணு வயது வரை அனுமதி உண்டு. மலேசியர்களுக்கு ஐம்பத்தெட்டு வயது வரை. ஒர்க் பெர்மிட் தொழிலாளர்கள் அறுபத்தி மூணு வயது வரை சிங்கப்பூரில் பணிபுரியலாம். முன் இருந்த பதினாலு பதினாறு ஆண்டுகள் என்ற வேலைக்கால வரம்பு இப்போது இல்லை. நீங்கள் தகுதியுடையவராக இருக்கும் வரை தொடர்ந்து சிங்கப்பூரில் இருக்கலாம். இது எந்தெந்த நாட்டுக்காரர்களுக்கு பொருந்தும்? இந்தியா, வங்கதேசம், இலங்கை, மியான்மர், தாய்லாந்து, பிலிப்பீன்ஸ், சீனா மற்றும் மலேசியா போன்ற அங்கீகரிக்கப்பட்ட நாடுகளில் இருந்து வரும் தொழிலாளர்கள் விண்ணப்பிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பூட்டான், கம்போடியா மற்றும் லாவோஸ் நாடுகளும் சேர்க்கப்பட்டுள்ளன. ஒர்க் பெர்மிட் பொதுவாக கீழ்கண்ட ஐந்து முக்கிய துறைகளில் மட்டுமே வழங்கப்படுகிறது. கட்டுமானத்துறை, கட்டிட வேலைகள், சாலை பணிகள்; உற்பத்தி துறை, தொழிற்சாலைகள், எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி; கடல்சார் கப்பல் கட்டும் தளம், கப்பல் கட்டுதல் மற்றும் பழுது பார்த்தல்; செயல்முறை துறை, பெட்ரோலியம், மருந்து உற்பத்தி மற்றும் பிளான்ட் பராமரிப்பு; சேவை துறை, ஹோட்டல், துப்புரவு பணி, பாதுகாப்பு பணி மற்றும் வாகன ஓட்டுநர்கள். ஒர்க் பெர்மிட்டுக்கு குறிப்பிட்ட குறைந்தபட்ச சம்பளம் என்று எதுவும் கிடையாது. இது உங்கள் முதலாளியுடன் நீங்கள் செய்து கொள்ளும் ஒப்பந்தத்தை பொறுத்தது. மருத்துவ தகுதி: சிங்கப்பூரில் அங்கீகரிக்கப்பட்ட கிளினிக்கில் உடல்நல பரிசோதனை செய்து தகுதியானவர் என்று சான்றிதழ் பெற வேண்டும். முதன்முறையாக சிங்கப்பூர் வருபவர்கள் S I P என்னும் அடிப்படை விழிப்புணர்வு வகுப்பில் பங்கேற்க வேண்டும்.